ஊதாரி மகனைப் பற்றிய உவமை. இயேசு கூறினார், ஒரு மனிதனுக்கு இரண்டு மகன்கள் இருந்தார்கள். அவர்களில் இளையவன் தன் தந்தையிடம், அப்பா, உம்முடைய சொத்தில் எனக்கு வரவேண்டிய பங்கை இப்போதே தாரும் என்று கேட்டான். அதன்படி தந்தை தன் சொத்தை இரு மகன்களுக்கும் பிரித்துக் கொடுத்தார். இளைய மகன் தனக்கு வந்த பங்கை எல்லாம் எடுத்துக்கொண்டு தூர தேசத்திற்கு பயணமானான். அங்கே அவன் தன் சொத்தை ஊதாரித்தனமாக வாழ்ந்து எல்லாவற்றையும் செலவழித்தான். எல்லாம் தீர்ந்த பின் அவன் பெரும் வறுமையில் வாட ஆரம்பித்தான். அவன் அந்த தேசத்தைச் சேர்ந்த ஒருவனிடம் வேலைக்கு சேர்ந்தான். அந்த மனிதன் அவனை தன் பண்ணையில் பன்றிகளை மேய்க்க அனுப்பினான். அவன் பசியால் வாடி பன்றிகள் தின்னும் தவிடை தின்ன ஆசைப்பட்டான். ஆனால் அதையும் யாரும் அவனுக்கு கொடுக்கவில்லை. பின்பு அவன் தன்னை உணர்ந்து, என் தந்தையின் வீட்டில் வேலைக்காரர்களுக்கு கூட உணவு மிகுதியாக இருக்கிறது, ஆனால் நான் இங்கே பசியால் வாடுகிறேன். அவன் எழுந்து தன் தந்தையிடம் திரும்பினான். அவன் இன்னும் தூரத்தில் இருக்கும்போதே அவனுடைய தந்தை அவனைக் கண்டு இரக்கமடைந்து ஓடிச் சென்று அவனைக் கட்டிப்பிடித்து முத்தமிட்டார். மகன் தந்தையிடம், அப்பா, நான் உமக்கு எதிராகவும் தேவனுக்கு எதிராகவும் பாவம் செய்தேன். இனி உம்முடைய மகன் என்று அழைக்கப்படுவதற்கு தகுதியற்றவன் என்று சொன்னான். ஆனால் தந்தை தன் வேலைக்காரர்களை அழைத்து, நல்ல ஆடைகளைக் கொண்டு வந்து இவனுக்கு உடுத்துங்கள். இவன் கையில் மோதிரமும் கால்களில் காலணிகளும் போடுங்கள். நாம் கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடித்து உணவு உண்ணலாம், கொண்டாடுவோம். ஏனென்றால் என் மகன் மரித்திருந்தான், இப்போது உயிரோடு இருக்கிறான். காணாமற் போனவன் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டான் என்றார். அவர்கள் கொண்டாட ஆரம்பித்தார்கள். அப்போது மூத்த மகன் வயலிலிருந்து வீட்டிற்கு வந்தான். வீட்டிற்கு அருகில் வந்தபோது நடனமும் இசையும் கேட்டான். அவன் ஒரு வேலைக்காரனை அழைத்து இது என்னவென்று கேட்டான். வேலைக்காரன், உன் தம்பி திரும்பி வந்துவிட்டான். அவன் நலமாக திரும்பியதால் உன் தந்தை கொழுத்த கன்றை அடித்து விருந்து கொண்டாடுகிறார் என்று பதிலளித்தான். ஆனால் மூத்த மகன் கோபமடைந்து வீட்டிற்குள் போக மறுத்தான். தந்தை வெளியே வந்து அவனை சமாதானப்படுத்தினார். மூத்த மகன் தந்தையிடம், இவ்வளவு வருடங்களாக நான் உமக்கு வேலை செய்து ஒரு நாளும் உம்முடைய கட்டளையை மீறவில்லை. ஆனால் நீர் எனக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை கூட கொடுக்கவில்லை நண்பர்களோடு கொண்டாட. ஆனால் உம்முடைய இந்த மகன் உம்முடைய சொத்தை வேசிகளோடு வீணாக்கிவிட்டு வந்தவுடன் அவனுக்கு கொழுத்த கன்றை அடித்து விருந்து செய்கிறீர் என்று கோபமாக சொன்னான். தந்தை அவனிடம், மகனே, நீ எப்போதும் என்னோடு இருக்கிறாய், என்னுடைய எல்லாம் உன்னுடையது. ஆனால் உன் தம்பி மரித்திருந்தான், இப்போது உயிரோடு இருக்கிறான். காணாமற் போனவன் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டான். ஆகையால் நாம் கொண்டாடுவது நியாயமல்லவா என்றார். இது போன்ற வீடியோக்களுக்கு இந்த சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.